எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. இன்று டெல்டா மாவட்டத்துக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. இந்த பயணத்தில் சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அந்த சம்பவம் தான் இணையதளம் முழுக்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து மிகப்பெரியதாக பேச வச்சிருக்கு.
ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். சொன்னால் இதுதான் பத்திரிகை நண்பர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் கேட்டார், என்ன 5 வயசு குழந்தை மாதிரி இருக்கீங்களாமே நீங்கள் அப்படின்னு. அப்படின்னா அந்த குழந்தை தான் 3 வயசாக இருக்கும்போது, அது 3 வருஷத்துக்கு முன்னால் தலைவராக்கியது அந்த குழந்தை தான். நான் இப்பொழுது சொல்கிறேன், என் பேரை யாரும் போடக்கூடாது. இனிஷியல் வேணும்னா போட்டுக்கலாம், இனிஷியலாக போட்டுக்கலாம், ஆனால் என் பேரை போடக்கூடாது. ஏனென்றால் என் பேச்சை கேட்கலன்னா என்ன, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
என்னுடைய பெயரை யாருமே ஒருத்தருடைய பேருக்கு பின்னாடி பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிஷியலை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை யார்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னா நேரடியாகவே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் சொல்லியிருக்கிறார். அதாவது என்னுடைய பெயரை வந்து அன்புமணி அப்படின்ற பெயரை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர் அன்புமணி அப்படின்னு பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படின்னா ரா அன்புமணி அப்படின்னு பயன்படுத்திக்கலாம். ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு பயன்படுத்த வேண்டாம். என்னுடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவதற்கான தகுதியே உனக்கு கிடையாது அப்படின்றது போல வந்து இன்று வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு அவ்வளோ பெரிய மன சங்கடத்தை கொடுக்குது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நான் இந்த சமூகத்துக்காக எல்லா விஷயத்தையும் செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கிற அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் வந்து அந்த சமூகம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வழிகாட்டிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழிகாட்டுதல வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அதெல்லாம் முடியாது, அந்த வழி பின்னாடி போகாதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்துக்கிட்டையும் சொன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளும் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்றீங்க? இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு அரசியலை நம்ம பார்க்கவே முடியாது. சொந்த பிள்ளைய எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா குறைத்து பேச முடியுமோ, எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இது பேச முடியுமோ எல்லாத்தையுமே பண்றாரு. அதே போல தான் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய முடிவு எடுத்ததுக்கு காரணம், நான் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கிறோம். கடந்த இந்த மாநாடு முடிந்த பிறகு இந்த பிரச்சனை ஆரம்பமானதுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக பதிவு பண்ணியிருந்தோம். ஊடக பேரவை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து மருத்துவர் ஐயா அவர்களை தாக்கறதை நிறுத்தணும், இது நிறுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த சம்பவம் வந்து எங்கேயோ போய் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர்கள் செஞ்ச ஒரு வேலை, அவர்கள் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு வேலை இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நேரடியாக யாரையுமே தாக்காம ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக தாக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அவ்வளவு மன நெருக்கடியை வந்து பார்த்தீங்கன்னா தலைமை கொடுத்துட்டு இருக்குது. சொல்லுங்க பார்க்கலாம். ஐயா என்னதாங்கய்யா வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நாளைக்கு நீங்க வந்து திமுகக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கோ ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா இத்தனை ஆண்டு காலமாக நீங்க காட்டுற கூட்டணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே எதிர்பாராம ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க இந்த வன்னியர்கள். புரியுதுங்களா? பெரும்பகுதியான வன்னியர்கள் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் சொல்லி ஆகணும். அப்படியாப்பட்ட இந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மனசங்கடத்தை ஏன் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க? ஒன்று, அவரும் விட்டு கொடுக்க மாட்டாரு, நீங்களும் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இருவருக்குள்ள வந்து நடக்கிற சம்பவம் அப்படின்றது இந்த சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தரப்புல இருக்கிற இருவருக்குமான சண்டையா மாறிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இது உங்களுக்கு எல்லாம் புரியுதா புரியலையா, இதை பற்றிய கவலை இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. என்னது மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அநாகரிகமா வந்து பார்த்தீங்கன்னா பேசுற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் வந்து போயிட்டே இருக்கு. புரியுதுங்களா? சின்ன பசங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் மட்டு மரியாதை இல்லாமல் பேசுறத பார்க்கப்படும் பொழுது அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு. பெரிய அவர்களையும் சரி சின்னவரையும் சரி சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்றதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு அவ்வளோ பெரிய சங்கடத்தை கொடுக்குது. நம்ம எந்த பக்கம் தான் நிற்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிறேன், மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகம் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் போய் நிற்கும். ஐயா அவர்கள் சொன்னது போலயே அவரை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு அழைக்கிறதை விட்டுட்டு இனிமேல் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா போகும் அப்படின்றதுல ஐயா அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக நம்மளால நேரடியாக பார்க்க முடியுது. ஒரு பிள்ளைய எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நெருக்கிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை இந்த நெருக்கத்திற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படாத வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இந்த சமூகம் வந்து தெரிஞ்சுக்க எங்களுக்கு எல்லாம் விருப்பம் இல்லை. குறிப்பா விமலவர்மனுக்கு விருப்பம் இல்லை.
ஒத்துமையா இருக்க பாருங்க. ஆனா ஒத்துமையா இருப்பதற்கான வழியை வந்து பார்த்தீங்கன்னா தேடலை, தேடலை, தேடலை. அதனால பாமகல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே பேசாம கடந்து போவோம். முடிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி நமக்குள்ளே சண்டையிட்டுக்கிட்டு சாவோம். புரியுதுங்களா? இங்க மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகாபாரத போர் போல பங்காளிகளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு நிற்கிறோம். குறிப்பா ஒரே சமூகத்துக்குள்ள அடிச்சுட்டு நிற்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தலைவர்களுடைய இந்த செயல்பாடுகளால எங்க போய் முடியுமோ தெரியல. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.